Ramgarh கிராமம் செழிப்புக்கு பெயர் பெற்றது. பூமி மாதாவுக்கு இந்த கிராமத்து மேல கருணை இருந்தது. அதனாலதான் இங்க இருக்கிற ஒவ்வொரு விவசாயிகளோட வயலும் பசுமையா இருந்தது. ஆனா விசித்திரமான விஷயம் என்னன்னா, செழிப்பான வயல்கள் இருக்கிற இந்த கிராமத்துல அந்த மாதிரி ஒரு நிலமும் இருந்தது. இன்னைக்கும் அது வறண்டு போய் இருக்கு. அதுல யாராலையும் எந்த விவசாயமும் பண்ண முடியல. ஏன்னா அந்த நிலம் சபிக்கப்பட்டதா இங்க பேசிக்கிறாங்க. அண்ணன் பாத்தீங்களா, இந்த வருஷம் நம்ம வயல்ல பயிர்கள் நல்லா விளைஞ்சிருக்கு. இது நல்ல விஷயம் தானே. போன வருஷம் அந்த ஜமீன்தார் ரத்தன்லால்னால நமக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை இந்த வருஷம் சரி செஞ்சிடலாம். உம் அப்புறம் சரளா, நேத்து ராத்திரி கூட எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. சத்தமா? எந்த மாதிரியான சத்தம்? ரொம்ப விசித்திரமா இருந்தது. சத்தம் போட்டு சிரிக்கிற மாதிரி, அப்புறம் அழற சத்தம், அப்புறம் யாரோ வயல்ல வேலை செய்யற மாதிரி. நீ ஒன்னும் அந்த சபிக்கப்பட்ட நிலத்தை பத்தி பேசலையே? ஆமா, நான் அந்த நிலத்தை பத்தி தான் பேசுறேன். கடவுளேன்னு அந்த கிஷனோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும். ஆனா சரளா, அந்த கிஷனுக்கு அப்படி என்னதான் நேர்ந்தது? அப்புறம் அந்த நிலை ஏன் சபிக்கப்பட்டதாச்சு? மாயா அதை பத்தி கேட்டதும் சரளா கொஞ்சம் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்புறம் அவங்க அந்த சபிக்கப்பட்ட நிலத்தை பத்தி அவங்களுக்கு சங்கோஜப்படாம சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். கிஷன் ரொம்ப ஏழை, ஆனா கடினமா உழைக்கக்கூடியவர், ரொம்ப புத்திசாலியானவர். ஆனா கிராமத்தோட ஜமீன்தார் பானு பிரதாப் சிங் அவருடைய நிலத்தை அபகரிக்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் ஜமீன்தார் அவருடைய ரவுடிங்களை கூப்பிட்டுக்கிட்டு கிஷனோட நிலத்தை தாக்கினாரு. அவருடைய கலப்பைனாலேயே அவரை கிழிச்சிட்டாரு. கிஷன் கதறிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவரை காப்பாத்த யாருமே வரல. அப்புறம் அவர் தன்னோட உயிரை இழக்கிற நேரத்துல சத்தியம் பண்ணாரு. அதாவது அவருடைய நிலத்துக்கு யாராவது வந்தா கலப்பையோட விளிம்புனால உயிர் பறிக்கப்படும்னு. என்ன நிஜமாவா? நிஜமாவே அவருக்கு நடந்தது பெரிய கொடுமை. கடவுளேன்னு அவருடைய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும். சரளா சொன்ன கிஷனோட கதையை கேட்டதும் மாயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. தினமும் கேக்குற இந்த விசித்திரமான சத்தத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக கிராமத்து ஜனங்கள்லாம் சேர்ந்து கிஷனோட விவசாய நிலத்துல எச்சரிக்கைன்னு எழுதி ஒரு போர்டை வச்சாங்க. அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா, இந்த இடத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு போட்டிருந்தது. ஆனா ஒரு நாள் இரவு ஒரு பையன் நல்ல குடிபோதையில அந்த வயலுக்குள்ள போற தப்ப செஞ்சுட்டான்.
ஏய், இங்கே என்ன எழுதியிருக்கு? கிராமத்து ஜனங்களுக்கு ஒரு வேண்டுகோள், யாரும் இந்த வயலுக்கிட்ட வராதீங்க. அடச்சே, பெருசாக வந்துட்டானுங்க எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு. பேயா பூதமா? நான் எந்த பேய்க்கும் பயப்பட மாட்டேன்.
நந்து போதையில இருந்தான். அவனுக்கு அந்த கிராமத்தோட பேய்க்காத பொய்யன்னு தோணுச்சு. போதை நிலையில அவன் அந்த வயலுக்குள்ள போனான். ஆனா அவன் உள்ள காலடி எடுத்து வச்ச போது எல்லா பக்கமும் புகை மூட்டமா இருந்தது.
அட, திடீர்னு இந்த புகை எங்கேருந்து வருது?
நந்து பயந்துட்டான். அப்பதான் அந்த வயலுக்கு நடுவுல ஒரு நிழல் தெரிஞ்சது. ஒரு ஒல்லி உருவம் கொண்ட விவசாயி ரத்த காயங்களோட கையில கலப்பையோட நின்னுட்டு இருந்தான். அப்புறம் அந்த கலப்பையோட பகுதியில இருந்து ரத்தம் சொட்டிக்கிட்டு இருந்தது. நந்து ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி அவனுடைய தலை உடம்ப விட்டு போயிடுச்சு. மறுநாள் நந்துவோட பாடி வயல்ல கிடந்தது. ஐயோ கடவுளே, என் புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் என்ன பண்றது? நான் அப்பவே சொன்னேன், இந்த மாதிரி சபிக்கப்பட்ட இடத்துக்கெல்லாம் போகாதீங்கன்னு. ஆனா நீங்க நான் சொன்னது எதையுமே காதுல வாங்கிக்கல. நான் சொன்னதை கேட்காம போயிட்டு இப்படி ஆயிடுச்சே. உண்மைதான், நந்துவோட முடிவு ரொம்ப கொடுமையா இருந்தது. ஆனா கிஷனோட ஆத்மா அமைதியாகிற நிலைமையில இல்லவே இல்ல. அவரோட ஆத்மா எப்ப சாந்தி அடையும்னா, ரத்தன் சிங்கோட வம்சத்தோட கடைசி வம்சத்தை அழிக்கிற வரைக்கும் சாந்தி அடைய மாட்டாரு. நந்து இறந்து போனதுக்கு அப்புறம் நந்துவோட நிலத்துக்கிட்ட யாரும் போகிறதே கிடையாது. ஆனா ரத்தன் சிங் அவங்க அப்பாவை போல பேராசை பிடிச்சவரு. அவருக்கு கிஷனோட நிலத்தை அபகரிக்கணுங்கிற எண்ணம். ஏன்னா அவருக்கு தெரியும் கிஷனோட நிலம் தங்கம்னு. அந்த நிலத்தை அடைஞ்சு அதுல இருந்து நிறைய பணத்தை சம்பாதிக்கணுங்கிற ஆசை. நந்துவுக்கு ஏற்பட்ட அந்த கொடூரமான சம்பவத்தினால கிராமத்து ஜனங்க தடுத்தாங்க. ஆனா அவர் யாரு சொல்லியும் கேட்கல.
இங்கே பாருங்க வக்கீல் சார், நான் ஒன்றும் உங்களுக்கு பணம் சும்மாலாம் தரல. கிராமத்தில் நடக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லி பயமுறுத்துறதுக்காக ஒன்றும் நான் தரல. எனக்கு அந்த கிஷனோட நிலம் வேணும். அது எப்படி நம்ம கைக்கு வரும்ன்றதை பற்றி மட்டும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. ஆனால் நந்து இறந்து போயிட்டதுனால நாம் அந்த நிலத்தை அபகரிக்கணுன்றது இன்னும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் ஆயிடுச்சு ரத்தன் சார். அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த நிலத்தை எப்படி என் பேருக்கு மாற்றுறது அதை மட்டும் நீங்கள் யோசிங்க, புரியுதா?
ரத்தன் ரொம்ப டென்ஷன்ல இருந்தாரு. அப்புறம் கிஷனோட நிலத்தை அடையிறது அவருக்கு இப்ப அது இன்னும் கடினமா ஆயிடுச்சு. அப்பதான் அவரு கிராமத்தோட பெரிய பண்டிதர் கிட்ட அறிவுரை கேட்கலான்னு போனாரு.
வணக்கம் பண்டிதரே. ம் இன்னைக்கு நீயே என்னை தேடி இங்கே வந்துட்டியா? அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க பண்டிதரே. அதாவது விஷயம் என்னென்னா, நான் ஒரு மோசமான பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். ம் என்னன்னு சொல்லு. பண்டிதரே, எங்கள் கிராமத்தில் ஒரு நிலம் இருக்குது. நான் அதில் ஒரு புது விதமான விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த நிலத்தை நான் அபகரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கனோ அதில் பல வருஷங்களாக ஒரு தடை ஏற்பட்டுருக்கு. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் திவ்ய சக்தியால் எனக்கு சரியான ஒரு வழி காட்டுங்க. ஏன்னா நான் என்னோட பெரிய ஆசையை சீக்கிரம் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன்.
ரத்தன் சொன்னதை கேட்டுட்டு பண்டிதர் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாரு. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ரத்தன் கிட்ட சில கேள்விகளை கேட்டாரு.
ம் நீ எந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது?
பிரச்சனை என்னன்னா, அந்த நிலத்துல கிஷன், அதாவது அந்த நிலத்தோட ஓனரோட நிழல் இருக்கு. எல்லாரும் அப்படிதான் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்கன்னா அதை நீ ஒத்துக்கலையா? இல்லை, எனக்கு அந்த விஷயத்துலலாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் கிராமத்து ஆளோட சடலம் ஒன்று அங்கே கிடச்சிது. அப்போதுலேருந்து எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ம்
ரத்தன் சொன்ன சம்பவங்களை ஆதாரமா வச்சுக்கிட்டு பண்டிதர் தன்னோட கண்களை மூடிக்கிட்டு மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவரு தன்னுடைய தெய்வீக சக்தியை பயன்படுத்தி அந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாரு. அப்ப திடீர்னு ஒரு வேகமான புயல் காத்து பண்டிதர் மேல வந்து அப்படி தாக்குச்சு. அவரு ரொம்ப தூரம் கோவில் கிட்ட போய் கீழே விழுந்தாரு. அவர் மூக்குல இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் அவருடைய நிலைமையும் ரொம்ப மோசமா ஆயிடுச்சு.
பண்டிதரே, பண்டிதரே, இங்கே என்ன நடந்துச்சு? உங்களுக்கு என்னதான் ஆச்சு? மரணம், மரணம் நிச்சயமாயிடுச்சு. மரணமா? யாரோட மரணம்? அது உன் ரத்தத்தை கேட்குது. அங்கே போயிடாத, அங்கே போயிடாத.
பண்டிதர் ரத்தன் கிட்ட மேற்கொண்டு சொல்றதுக்குள்ள அதே இடத்துல பண்டிதர் இறந்து போயிட்டாரு. அப்புறம் ரத்தனோட கைகள் மறுபடியும் காலி ஆயிடுச்சு. ஆனா இப்ப ரத்தன் தன்னுடைய பொறுமையை இழந்துட்டாரு. அப்புறம் கோவத்துல துள்ளி குதிச்சாரு.
எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. அந்த கிஷன் என்னோட உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறான்ல, அவனுக்கு எவ்வளோ தைரியம். அவன் யாரை பயமுறுத்திட்டு இருக்கான்னு அவனுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
ரத்தன் கோவத்துல பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. அவர் ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. அவர் எதிர்க்க போறது ஒரு மனுஷனை கிடையாது, அது ஒரு ஆத்மான்னு தெரியல. ரத்தன் அவர் கூட சில கூலி ஆட்களை கூட்டிக்கிட்டு அந்த வயலுக்கு போயிட்டாரு. அவங்க அந்த நிலத்தை உழுக ஆரம்பிச்ச உடனே அந்த கலப்பை தானாவே மண்ணுக்குள்ள போய் சிக்கிக்கிச்சு. அதுல ஒரு கூலி ஆளு தன்னுடைய முழு பலத்தையும் செலுத்தினாரு. ஆனா அந்த கலப்பை அங்கிருந்து கொஞ்சம் கூட அசையல.
முதலாளி முதலாளி, இது ரொம்ப வெயிட்டாக இருக்கு முதலாளி.
அப்பதான் பூமி அதிர ஆரம்பிச்சது. அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்த ஒரு எலும்பு கூடோட கையே அந்த கூலி ஆளோட காலை நல்ல இறுக்கமா பிடிச்சுக்கிச்சு.
அட, இங்கே என்ன நடக்குது? என்ன காப்பாற்றுங்க முதலாளி, காப்பாற்றுங்க.
அந்த கூலி ஆள் கத்திக்கிட்டே இருந்தான். ரத்தன் கிட்ட உதவி செய்ய சொல்லி கேட்டான். ஆனா ரத்தன் பயந்து போயிருந்தான். அந்த கூலி ஆட்களை காப்பாத்துறதுக்கு ஏதாவது செய்ய முயற்சி பண்றதுக்கு முன்னாடியே கிஷன் அந்த ஆளை பூமிக்குள்ள இழுத்துக்கிட்டான். அப்புறம் அந்த வயல் முழுக்க அப்படியே அமைதி நிறைஞ்சிடுச்சு. ரத்தன் பயத்துல அந்த இடத்த விட்டு ஓடினான். அப்பதான் அங்க இருந்த சேத்து குட்டையில இருந்து கிஷனோட ஆத்மா வெளியே வந்தது. அவனோட கையில அதே கலப்பை இருந்தது. அதாலதான் அவன் கொல்லப்பட்டான்.
இங்கிருந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாத. இப்போ நீ அழியிற நேரம் வந்துடுச்சு. உனக்கு மரணம் நிச்சயம்.
கிஷன் சொன்னதை கேட்டுட்டு ரத்தன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு.
இல்லை இல்லை, என்னை விட்டுடு. இங்கே பாரு, உன்னை கொன்னது என்னோட அப்பா தான். நான் ஒன்றும் கொலை பண்ணல. நீ தயவு செஞ்சு என்னை எதுவும் பண்ணாமல் விட்டுடு. என்னை மன்னிச்சிடு.
இல்லை, என்னால் கண்டிப்பாக அப்படி பண்ண முடியாது. உன்னோட அப்பா என் வாழ்க்கையை என்கிட்ட இருந்து பறிச்சிட்டாரு. அவருக்கு மன்னிப்பு கிடைக்காது. உன்னோட அப்பா எப்படி செத்து போனாரோ அதே மாதிரி நீயும் இப்போ செத்து தான் ஆகணும். புரியுதா?
கிஷனோட ஆத்மா கலப்பி எடுத்தது. அப்புறம் நேரா ரத்தனோட கழுத்தை தாக்குச்சு. அப்புறம் ரத்தனோட தலை அவரோட உடம்ப விட்டு தனியாயிடுச்சு. இது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கிஷன் அந்த உடம்ப துண்டு துண்டா ஆக்கினாரு. கிஷனோட பழிவாங்குதல் முழுமையடைஞ்சது. இப்ப அவரோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்க இருந்தது. மறுநாள் காலையில கிராமத்து ஜனங்க அந்த வயலுக்கு போன போது அங்க மண்ணுல ரத்தம் நிறைஞ்சிருந்தது. அப்புறம் அங்க நடுவுல கலப்பை இருந்ததை பார்த்தாங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்திலேயே ரத்தனோட வெட்டப்பட்ட தலையும் இருந்தது. அப்புறம் இந்த மாதிரி தான் ரத்தன் அப்புறம் அவருடைய அப்பாவோட கொடுமைகள் ஒரு முடிவுக்கு வந்தது.